அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா புங்கனூர் காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. தற்போதைக்கும் கறவை கால் அணைச்சி ஒரு ஒவ்வொரு லிட்டர் இருக்குதுங்க. இளங்கறவையில் ரெண்டரை ரெண்டரை கறக்கூடிய மாடுங்க. கன்று நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. புங்கனூர் குட்டை காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கிடாரி கன்று. வயது ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. கன்றினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டடிக்கும் குறைவாக தான் இருக்குங்க. நல்ல ஒரு குட்டையில் தெளிவான கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இளங்கறவையில் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம் ஒரு மாட்டில் பால் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது. நல்ல தெளிவான குட்டை மாடு, புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணோட இப்போதைக்கு கறவை ஒவ்வொரு லிட்டர் இருக்குதுங்க. மாட்டுக்கு மீண்டும் புங்கனூர் காளையும் மிதிச்சிருக்குது. ஆனால் சினை இன்னும் உறுதி ஆகலைங்க. ஏன்னா அவங்க எல்லாமே காளை வச்சுருக்காங்க. அந்தந்த எல்லா ப்ரீடுமே வச்சுருக்குறாங்க. அதில் அந்தந்த ப்ரீடுக்கான காளையும் வச்சுருக்காங்க. இனச்சேர்க்கையும் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. உங்களுக்கு குட்டை மாடு வேணும், குட்டை கிடாரி கண்ணோடு வேணும்னு நினச்சிங்கன்னா, புங்கனூர் குட்டை கிடாரி கண்ணோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். வீடியோ பார்க்குறவங்க டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. மூணா நீத்து மாடுங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. தற்போதைக்கு கறவை ஒவ்வொரு லிட்டர் கறவை இருக்குதுங்க. கால் அணைச்சி கறக்கணும். கன்று புங்கனூர் காளையின் மூலமாக இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த கிடாரி கன்றுங்க. பால் கறக்கிற வீடியோவும் பின்னாடியே நம்ம இணைச்சிருக்கிறோம். நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூட முடிவு பண்ணிக்கலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறது. கன்று இரண்டு அடி உயரத்துக்கும் குறைவாகத்தான் இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பதாயிரம் ரூபாய்ங்க. பால் கறக்கிற வீடியோ வேணாலும் நீங்கள் பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு கூட முடிவு பண்ணிக்கலாம். கால் அணைச்சி கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். கண்ணுக்காக மாடு வாங்குறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். கன்று நல்ல ஒரு தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் புங்கனூர் கண்ணாக வந்து சேருங்க. தற்போதைக்கு ஒவ்வொரு லிட்டர் கறவை இருக்குது. இளங்கறவையில் ரெண்டரை ரெண்டரை கறக்கக்கூடிய மாடுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க. அடுத்ததாக நம்ம பதிவில் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, நல்ல பெருங்கூட்டு காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளைப்புள்ளி எதுவும் கிடையாதுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். நேரம் ஒன்றொன்றரை லிட்டர் கறவை இருக்குங்க. மாடுக்கு சுத்தமான காங்கேயம் காராம்பசு, கன்று மட்டும் ரெட் சிந்தி கன்று, கிடாரி கன்றுங்க. சினை ஊசி போட்டிருக்கிறாங்க, அதனால் வந்து வட இந்திய கன்று கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் கறவை கறந்துக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்பலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு வேணும், கிடாரி கண்ணோட வேணும், பல்லு பாக்கியாக வேணும், நேரம் ஒன்றரை லிட்டர் கறவையில் வேணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் கறக்கிற வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப் வாயிலாக நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல பெருவிட்டான கிடாரிங்க. இன்னும் நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு உருவத்தில் நல்ல பெரும் மாடாக வந்து சேர்ந்துருமுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க, நல்ல சைஸ்லேயும் இருக்குதுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணோடு இருக்குது. விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஏழு மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. ஆறு டு ஏழு மாதம் வயதான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புல இறக்கம் இல்லைங்க. கண் கொஞ்சம் வாடல், அதை தவிர எந்த கழிப்பும் கிடையாது. சந்தை மதிப்பாக என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையை தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் கிடைக்குதுங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டத்தினுடைய பகுதிகளுக்கு நம்ம மாதத்துக்கு மூன்று முறை, பத்து நாளுக்கு ஒரு முறை நம்மளுடைய வாகனம் தீவன டெலிவரிக்காக போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தீவனம் வந்து ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பாருங்கள். ஈரப்பதமிக்க தீவனத்தில் ஒன்று, வரப்ப வர தீவனத்தில் ஒன்று, இரண்டுமே தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. பத்து நாளுக்கு ஒரு முறை டெலிவரிங்கிறதுனால உங்கள் வீட்டிலே கொண்டாந்து இறக்கி வச்சுருவாங்க. கீழே இருக்க நம்பருக்கு தெளிவாக நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டு விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்தா தீவன மூட்டைகளை வந்து தொடர்ந்து எடுத்துக்கலாமுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு தீவனங்கள் எடுக்கிறீங்கன்னா நம்ம தீவனத்தை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபா மிச்சமாகுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி எழுபது ரூபாய்ங்க. வர தீவனம் ஆயிரத்தி நூறுங்க. இந்த விலைக்கு நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நேரில் வந்து எடுக்கிறவங்களும் தாராளமாக ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுளில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து தீவனங்களை வந்து எடுத்துகிட்டு போகலாமுங்க. நேரில் வந்தீங்கனாலும் தெளிவாக ஏற்றி விட்டுறோம். எங்களுக்கு வந்து தீவனங்களை இரண்டு வருஷமாக தெளிவாக பண்ணுறோம். மாடுகள் நல்லா குடிக்குதுங்க. தீவன செலவு குறையுது. அதனால தான் நம்ம இதை வந்து ஒரு வியாபாரமாக பண்ண ஆரம்பித்தவங்க. தொடர்ச்சியாக இந்த இரண்டு வருடங்களாக நிறைய பேர் நம்மகிட்ட தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஐந்து நாள் ஆன மயிலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். நேரம் ரெண்டரை லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. இது வந்தன்னைக்கு எடுத்த வீடியோங்க. அதோட இன்றைக்கி கறவை இன்னும் கூடுதலாக தான் இருக்குதுங்க. காங்கை மாடு காலக்கண்ணோட நேரம் ரெண்டரை லிட்டர் கறவையில் லோ பட்ஜெட்டில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. நீங்கள் வந்து பால் கறக்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறக்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். அதே சமயம் ரெண்டு லிட்டருக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. தெளிவான மாடுங்க. மாடு நல்ல குணத்தில் இருக்குது. நல்ல கண், அருமையான கன்று, காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. லோ பட்ஜெட்டில் காங்கை மாடு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது ஈத்து காங்கை மாடு, அருமையான காலக்கண்ணோட, நேரம் ரெண்டரை லிட்டர் கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி தேவைப்படும் போது நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து ரெட் சிந்தியும் காங்கேயமும் கிராஸ் மாடுங்க. கன்று வந்து காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேற்று மாலை கன்று ஈனுச்சுங்க காலை கன்று. கறவைக்கு நல்ல ஒழுக்கமான மாடுங்க. நல்லா தாலி வைக்கும் பட்சத்தில் ஒரு நாலு மூணு ஒரு ஏழு வரைக்கும் கறவை வருங்க. சீம்பால் வந்து ஒரு மூணு லிட்டர் கறவை இருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. ரெட் சிந்தியும் காங்கேயமும் கிராஸுங்க மாடு. கன்று காலை கண்ணுங்க. நேற்று ஈனுச்சுங்க. ஒரு நாள் ஆன காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை வருங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறீங்க. ஒரு ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஆறு லிட்டர் பால், காலை அணைக்காமல் கறக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் நீங்கள் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. குண்டா கீழே வச்சு அருமையாக கறந்துக்க முடியுங்க. நல்ல மடிசெட்டான மாடுங்க. நல்ல உடசலுங்க. தோல் நைஸு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விலை ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய். ஈத்து மூணாம் ஈத்து, கன்று காலை கன்று, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவெடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. முப்பது நாள் ஆன குட்டை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் ஒன்றரை லிட்டர் கறவை கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஒன்றரை லிட்டர் கறவையில் கிடாரி கண்ணோட கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி சுழி சுத்தத்தில் தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கன்று கிடாரி கன்று முப்பது நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் ஒன்றரை லிட்டர் கறவை கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க, வந்து கறந்து பாருங்கள், ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, வெளிச்சத்தில் வாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே உங்களுக்கு எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோம். தெளிவான தஞ்சாவூர் மாடு, கண்ணு கிடாரி கண்ணு, நேரம் ஒன்றரை லிட்டர் கறவை, விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து கலப்பின மாடுங்க. கன்று வந்து காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு மூணு ரெண்டரை ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்குங்க. மாடு கலப்பின மாடு, கன்று காளை கன்று, கலப்பின கன்று. ரொம்ப லோ பட்ஜெட்டுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மூணு ரெண்டரையும் கறவை இருக்குங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நாலுலேருந்து அதிகபட்சம் அஞ்சு லிட்டர் கறவை கறந்துக்கலாம். உங்களுக்கு கலப்பின மாடு தேவைப்படுது, ஒரு பெருங்கன் மாடு தேவைப்படுது, ஒரு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் கறவையில் தேவைப்படுது, கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி சுழி இருக்குங்க. அதாவது பாசிங் சுழி மாதிரி ஜோடி சுழி இருக்குங்க. ஒன்று ஒன்று மேலே ஒன்று கீழே நேருக்கு நேர் அப்படி கிடையாதுங்க. மற்றபடி எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் இருக்குதுங்க. அசவு சுழி கிடையாதுங்க. கன்று காலை கன்று, ஈத்து மூணான் ஈத்து. இன்னும் மாட்டுக்கு செனை ஊசியோ காலையோ எதுவும் சேர்க்கலை. தற்போதைக்கு தெளிவாக கறந்துட்டு இருக்குதுங்க. மதுரை பக்கத்தில் ஒரு பண்ணையில் இருந்ததுங்க. கோவிலிருந்து நம்மகிட்ட வந்து கொடுத்துருந்தாங்க. தேவைப்படும் நண்பர்கள் லோ பட்ஜெட்டில் கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் போகாத விலையில் கலப்பின மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. ரெண்டு லிட்டருக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை கொடுத்துர்லாமுங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.